இந்த கேள்வி செய்கிறதுக்கு எங்களுக்கு BODMAS rule என்னென்னு தெரியும். BODMAS rule நிறைய பார்த்தபடியாக நாங்கள் இலகுவாக செய்யலாம். அந்த வகையில் இந்த ரெண்டு கேள்வியும் பார்த்தா இன்னும் இலகுவாக இருக்கும். அதனால் இந்த கேள்வியை பார்ப்போம். BODMAS rule போடுறபடி தான் நாங்கள் BODMAS rule செய்யணும். அதனால் BODMAS ரூலில் செய்யும் போது என்னென்ன குறியீடு இருக்குன்னு பார்க்கணும். இங்கே கூட்டல் இருக்குது, கூட்டல் இருக்குது, அதே மாதிரி இங்கே வகுத்தல் இருக்குது. இப்போ BODMAS ஆர்டரில் எங்களுக்கு எது முதல் செய்யணும்னு தெரியும். வகுத்தல் தான் முதல்ல செய்யணும். மற்ற எல்லாத்தையும் அப்படியே வச்சிருப்போம். 22 இது ஒரு சின்ன கேள்வி தான். ரெண்டு கேள்வியும் சின்ன கேள்வி, அடுத்த கேள்வி கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. 22 2 கூட்டல் 20 10ஆல் வகுக்கணும். வகுத்தெல்லாம் முதல் செய்யணும். நம்மளுடைய வகுத்தல செய்வோம். 20 10ஆல் வகுத்தோம்னா 2, 20 10ஆல் வகுத்தா 2. இப்போ பார்த்தோம்னா எல்லா அடையாளமுமே ஒன்று தான். அதனால் எந்த கவலையும் இல்லை. எல்லா அடையாளமுமே ஒன்று தான். இந்த அடையாளமும் இந்த அடையாளமும் ஒன்று தான். அதனால் எதையும் பற்றி யோசிக்க தேவையில்லை, எல்லாத்தையும் செய்யலாம். அப்போ எல்லாத்தையும் செய்யலாம். நாங்கள் 22 2 கூட்டினோம்னா 24, 24 2 கூட்டினோம்னா 26. அப்போ இதுக்குரிய விட வந்து 26. அதே மாதிரி தான் ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது தான் கொஞ்சம் வேறுபட்ட பெருக்கலும் இருக்குது. அதுவும் இலவா செய்யலாம். இப்போ இதை பார்ப்போம். 33 கூட்டல் வகுத்தல் தான் முதல் செய்யணும்னு சொல்லியிருக்கோம். அதனால் வகுத்தலை செய்வோம் நாங்கள். கூட்டல் 3 கூட்டல் 20 20ஆல் வகுத்தா 1. இப்போ எல்லாமே கூட்டல் தான், எல்லாமே ஒரே அடையாளம்னுடைய இதையும் நாங்கள் செய்யலாம். இப்போ 33ஓட 3 கூட்டினோம்னா 36, 36ஓட 1 கூட்டினோம்னா 37. அப்போ ரெண்டாவது குறிய விட வந்து 37. இதை அடிப்படையாக வச்சுக்கொண்டே மூன்றாவது நாங்கள் செய்துட்டு போயிடலாம். மூன்றாவது கேள்வி செய்கிறதுக்கு அதே மாதிரி தான் செய்கிறது. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, பிரச்சனை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் இங்கே பெருக்கலும் இருக்குது. இந்த பெருக்கலையும் சேர்த்து செய்யணும் நாங்கள். அதனால் இந்த பெருக்கலையும் செய்யணும். BODMAS ஆர்டரில் என்ன தான் இருந்தாலும் பிராக்கெட்டுக்கு அடுத்தது ஒஃப் செய்யணும், ஒஃப்க்கு அடுத்தது வகுத்தல் தான் செய்யணும். அதனால் வகுத்தலை செய்வோம் நாங்கள். அது எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறாங்களுக்கு. இப்போ கூட்டலையும் பெருக்கலையும் வச்சுக்கொண்டு வகுத்தலை செய்வோம் நாங்கள். அப்போ இந்த செய்கை தான் செய்யணும். அப்போ மற்ற எல்லாத்தையும் அப்படியே வச்சிருப்போம். 55 கூட்டல் 5 பெருக்கலையும் வைத்துக்கொண்டு 20 5ஆல் வகுத்தோம்னா 4. இப்போ பெருக்கலும் கூட்டலும் இருக்குது. அதில் எது முதல் செய்யணும்னு தெரியும். பெருக்கல்லாம் முதல்ல செய்யணும். உங்களுக்கு BODMAS தெரிஞ்சபடியாக அது தெரியும். 55 வச்சுக்கொண்டு பெருக்கல் செய்யணும். 5 4 பெருக்கினா 5 4 20. இப்போ பார்த்தோம்னா 20ஐயும் 55ஐயும் கூட்டணும். ஒரே செய்கிறக்கூடிய 55ஐயும் 20ஐயும் கூட்டினோம்னா எங்களுக்குரிய விட வந்து 75. அப்போ மூன்றாவதுக்குரிய விட வந்து 75. இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாலாவது கேள்விக்குரிய விடையை நாங்கள் இப்போ எழுதுவோம். நாலாவது கேள்வி வந்து 99 கூட்டலும் இருக்குது, பெருக்கலும் இருக்குது, வகுத்தலும் இருக்குது. எங்களுக்கு தெரியும். மூன்றாவது பார்த்தபடியாக வகுத்தல் தான் முதல்ல செய்யணும். அப்போ கூட்டலை வைத்துக்கொண்டு 9 பெருக்கலையும் வைத்துக்கொண்டு வகுத்தலை செய்வோம். 20 5 அளவு தான் ஏற்கனவே சொல்லிட்டோம் 4. இப்போ கூட்டலும் பெருக்கலும் இருக்குது. அதனால் கூட்டலும் பெருக்கலும் இருக்கிறபடியாக நாங்கள் பெருக்கலை தான் முதல் செய்யணும், பிறகுதான் கூட்டலை செய்யணும். அப்போ பெருக்கலை செய்வோம் நாங்கள்.
பெருக்கலை செய்தோம்னா 99 கூட்டலை வைத்துக்கொண்டு பெருக்கலை செய்யணும். அப்போ இது ரெண்டையும் செய்யணும். 9 4 பிரிக்கணும்னா 36, 9 4 36, 36ஓட 99 கூட்டம்னா 135. நாலாவதுக்குரிய விட வந்து 135, நாலாவதுக்கு 135. அதே மாதிரி மூன்றாவதுக்கு 75. இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஐந்தாவது கேள்விக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்க பார்ப்போம். ஐந்தாவது கேள்விக்கு என்ன விட வரும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க பார்ப்போம். நான் வேணும்னா ரெண்டு விடை தாரேன், அந்த விடையில் எந்த விடை பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது விட வந்து 120, ரெண்டாவது விட வந்து 180. இந்த விடையில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சி அடுத்தடுத்த காணொலியோட சந்திப்போம். இந்த 5 வினாவும் புரியக்கூடியதாக இருந்திருக்கும். 4 வினாவும் அடிப்படையாக வைத்து ஐந்தாவது வினா செய்யக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா அவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நாங்கள் அடுத்த பார்க்க போகிற காணொலி வந்து நாங்கள் அடுத்த பார்க்க போகிற வினா வந்து இப்படியான வினா தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்கிறேன்னு விளக்கமாக பார்க்க போகிறோம். நாங்கள் அடுத்த காணொலியில் இது சம்பந்தமான விளக்கத்தோடு சந்திப்போம். நன்றி.